இந்த நாளிலும் நம்ம தின தியானத்திற்காண்டு எடுத்துக்கொண்ட வேத வசனம் கலாத்தியர் 5:22. அதில் 9 கனிகள் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் நாம் பார்க்க போகிறது இந்த நாளுக்குரியது சமாதானம். இந்த சமாதானம்ங்கிறது ஆண்டவர்கிட்ட இருந்து நாம் பெற்றுக்கொள்ளணும். நம்முடைய சொந்தக்காரங்க, உறவுகள், நண்பர்கள் இவங்க கொடுக்குற சமாதானம் குறிப்பிட்ட காலம்தான். ஆனால் ஆண்டவர் கொடுக்கறது மட்டுமே நிரந்தரமாக இருக்கும். ஆண்டவர் நமக்கு எப்படிப்பட்ட எந்த மாதிரியான சமாதானத்தை தருகிறார் என்றால், யோவான் 14:27 சொல்லப்பட்டிருக்கிறது, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. அப்போ உலகத்தை சார்ந்து நம்ம வாழக்கூடாது. நம்ம ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நேரமும், ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவரை சார்ந்து நம்ம வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். சுயமாய் சிந்திக்காதபடிக்கு, சுயமாய் யோசிக்காதபடிக்கு, சுயமாய் வாழாதபடிக்கு, எதை செய்தாலும் கர்த்தருடைய நாமத்தை கொண்டு கர்த்தரிடத்தில் கேட்டு கர்த்தரிடத்தில் ஜெபித்து நாம் அதை செய்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது இந்த சமாதானத்தை ஆண்டவர்கிட்டிருந்து நாம் பெற்றுக்கொள்ளும்போது நம்முடைய வாழ்க்கை மிகவும் நல்லதாகவும் உயர்வுள்ளதாகவும் இருக்கும். இந்த நாள் நாம் சமாதானத்தை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்காய் வாழ்வோம். கர்த்தர் நடத்துவாராக. ஆமென்.
நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே.